ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மாமுனியே நமஹ. ஸ்ரீசைலேசதயா பாத்திரம் தீபக்தியாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். ரம்யஜா மாத்ரி யோகீந்திர பாதிரேகாமயம் சதா ததா யத்தாத்த சத்தாதிம் ராமானுஜ முனிம்பதே. பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய் ஆண்டாள் பிறந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை ஒரு நாளைக் கொண்டோ மனமே உணர்ந்து பார், ஆண்டாளுக்குண்டாகில் ஒப்பிதற்கும் உண்டு என்று. அந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை என்னன்னா வேதமனைத்துக்கும் வித்தாகும் என்று. அந்த Thiruppavai வியாக்கியானங்கள் திருப்பா திருப்பல்லாண்டு கால் கிடைச்சாலும் கிடைப்பா, Thiruppavai கிடைக்க மாட்டான்னு சொல்லுவானாம். அப்பேற்பட்ட சீரிய அர்த்த விசேஷங்கள் அது நம்முடைய வியாக்கியான கர்த்தாக்கள் பூர்வாச்சாரியர்கள் நமக்காக உபகாரம் செய்தருளி இருக்கின்றனர். ஆறாயிரப்படி vyakyanam கேட்டு அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இந்த ஆறாயிரப்படி சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனார் மூவாயிரப்படி வியாக்கியானத்தை அனுசரித்துக் கொண்டே செல்கிறார்னு பார்க்கிறோம். ரெண்டு அகச்சான்றே பார்க்கலாம். அதாவது பிரவேசம், Thiruppavai பிரவேசம் மூவாயிரப்படி பிரவேசத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு ஆறாயிரப்படி முதல் பாசுர வியாக்கியானத்தை தொடங்குகிறார் சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனார். அதே ரீதியில பார்க்கும்போது ஆறாயிரப்படி புள்ளும் சிலம்பினகான் ஆரம்பத்துல மூவாயிரப்படி ஆறாம் பாட்டு அவதாரியே உள்ளதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதுக்கு மேல சற்று சில விஷயங்களை அவதாரிகையில் விவரிக்கிறார் சுவாமி நாயனார். இதே விஷயத்தை தான் பின்னாடி சுவாமி பொய்யிலாத மணவாள மாமுனிகளும் அனுஷ்டிக்கிறார்னு பார்க்கணும். அதாவது ஒரு நாற்பது பாசுரத்துக்கு vyakyanam இல்லை, பெரியாழ்வார் திருமொழி கரையானால் அரிச்செடுத்து அந்த நாற்பதும் பண்ணல. அந்த வரி எந்த வரி இருக்கோ அந்த வாக்கு தூய்மையா ஆரம்பத்தோடு நிறுத்திடுறார் சுவாமி மாமுனிகள். அதனால சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் இருக்கா, சரி, அதை ஏற்றுக்கொண்டு ஏதோ அதுக்கு அனுகுணமாக சில விஷயங்களை விவரிப்பதோ, அல்ல அதுக்கு தேத்தாம சில பிரமாணங்களை கொடுப்பதோ, சில உதாரணங்களை கொடுப்பதோ, சில ஐதிகங்களை கொடுப்பதோ, பல அருளிச்செயல் மேற்கோள்களை காட்டுவதோ இந்த சைலியை தான் எடுத்துக்கிட்டு இருக்கார் நாயனார்னு பார்க்கிறோம். அந்த ரீதியில ஆறாம் பட்டு இப்ப நமக்கே தெரியும், புள்ளும் சிலம்பின காண்ல ஆறாம் பாசுரத்தின் ஐந்தாம் பாசுரம் வரைக்கும் பல அடியார்களை, அதாவது ஆட்சியை இடைக்கொலை பெண்களை அழைத்துக் கொண்டு எம்பெருமானை ஆசிரிக்க போகிறார்கள் கிருஷ்ணனை.
இந்த பத்து பெண்கள் என்பது பத்து விதமான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கொள்ளலாம். பஞ்ச லட்சம் கோடி பெண்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் சாம்பிள், உபலட்சணம்னு சொல்லலாம். இது ரொம்ப அற்புதமா ஆரம்பிக்கிறார். ஆறாயிரம் மேலிற் பாட்டாலும் செய்யாதன செய்யோம் என்று அடியில் பண்ணின பிரதிஜையை தலை கட்டுகிறார்கள். மேலில் பாட்டாலும்னா இதுக்கு மேல வரப்போற பாசுரங்களாலும் இந்த பாசுரத்திலையும் சரி, செய்யாதன செய்யோம்னு ரெண்டாம் பாசுரத்துல வையத்து வாழ்வீர்கள்னு சொன்னான். செய்யாதன செய்யோம்னு என்னன்னு பார்த்தோம். அங்கேயே மேலே யார் அனுஷ்டிப்பதையே பண்ணுவோம், மேலே அனுஷ்டிக்காததை நாங்கள் செய்ய மாட்டோம். சாஸ்திரத்துல சொல்லியிருக்கலாம், சொல்லாம இருக்கலாம், அது வேற விஷயம். அப்படி பார்க்கும்போது தான் அங்க ஆழ்வான் என்னுடைய தேவதாந்திர பஜனை நாங்கள் எங்க பூர்வர்கள் பண்ணதில்லை, அதனால் நாங்களும் அந்த தேவதான பஜனத்தை அனுவர்த்திப்பதில்லைன்னு நாம் பார்த்தோம். அடியில் பண்ண, அதனால ரெண்டாம் பாசுரத்தை இவர்கள் சங்கல்பம் பண்ணா செய்யாதன செய்யாத செய்ய மாட்டோம்னு அதை தலை கட்டுகிறார்கள் இங்கே. எப்படி என்று பார்த்தால், எம்பெருமான ஆசிரிக்கும் போது தனியா ஆசிரியக்க கூடாது, அடியார்களுடன் சென்றுதான் ஆசிரியக்க வேண்டும் என்று பல காரணங்கள் சொல்றான். இங்கே சொல்றான் மூணாயிரம் படியில இருக்கு. தனி விஷயத்தை தனிய, நல்ல விஷயத்தை தனிய, பகவத் பகவத் அதாவது லௌகிக விஷயத்தை வேணா தனியா ருசிக்கலாம், பகவத் விஷயத்தை நல்ல விஷயத்தை தனியாக ருசிக்க கூடாது. அது ஏகஸ்வாத்து ந புஞ்சித எங்களுடைய ஒருவரை ரோஜு புஜிக்க மாட்டாய்மையாலும் கிருஷ்ணரில் காட்டினவர்கள் உத்தேசராகலும், அதாவது ஒரு நல்ல விஷயத்தை தனியாக அனுபவிக்க கூடாது. அதுக்கு மேல கிருஷ்ணனோட இவர்கள் உத்தேசியம், ததியர்கள்னு உத்தேசியம், அவர்கள் விடுறது தனி அனுபவத்துக்கு விஷயம் இல்லாமையாலும். அதனால தனி அனுபவம், ஏன்னா பகவத் விஷயம் சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாந்தே அந்த தமிழ் பேரின்பத்து அடியரோடு இருந்தமே தனியா அனுபவிக்கிற விஷயமா சுவாமி இது இல்லையே. அதனால செய்யாதன செய்யோம் என்பதை அடியார்குண வேதம் வல்லார்களை கொண்டே விண்ணோர் பழுவாரும் தொழுவோம் என்ன அது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கோட்பாடை செய்யாதன செய்யோம் சொன்னதோடு மட்டுமில்லாமல் அனுஷ்டித்தும் காட்டுகிறார். ஆறாம் பாசுரத்திலிருந்து பதினைந்தாம் பாசுரம் வரைக்கும் பார்க்கலாம். அதுல ரெண்டு விஷயத்தை எடுக்கிறார். இந்த மாதிரி ஏற்கனவே சங்கல்பம் பண்ணதை அனுஷ்டித்து காட்டி தலை கட்டி முடித்தவர்கள் உண்டோ என்று ஸ்ரீ ராமாயணத்திலிருந்து ரெண்டு ஒரு விஷயமும் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்திலிருந்து ஒரு விஷயம் எடுக்கிறார். இது மூவாயிரம் படியில் இல்லை.
அதாவது ந பெருமாள் நத்தியஜேயம் என்ற பிரதிஜையை ஏதத்ரதம் மமா என்று தலை தலை கட்டினார் போலேயும். அது சக்கரவர்த்தி திருமகன் என்ன பண்ணார்? ஏதத்ரதம் மமஹா, அதாவது சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீத தவாஸ்மீதி தவாஸ்மீதி யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததா ஏதத் விரதம் மமவா. ஒரு தடவை சரணடைந்த பொருட்டும் உனக்கு அடியேனாகிறேன் என்ற பிரார்த்தித்திருப்பவன் பொருட்டும் எல்லா பிராணிகளிடத்தினின்றும் அபயம் அளிக்கிறேன், இது எனக்கு விரதம். இது சக்கரவர்த்தி திருமகனோட வார்த்தை. அதுக்கும் மேல இன்னொரு வார்த்தையும் தெரிவிக்கிறார். அதாவது மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்தியஜேயம் கதஞ்சனஹா தோஷோ யத்யபி தஸ்ய என்று நண்பனின் வேஷத்தோடு மித்ரபாவேன் மித்ரனா வருவானா, மித்திர பாவத்தோடு வந்தாலும் போலும் இவனை ஒருபடியாலும் விட இடமில்லை, இவனுக்கு தோஷமே இருந்தாலும் இருக்கட்டும், இவனை கை கொள்வது நல்லோர்க்கு இகழத்தக்கதன்று என்ன சக்கரவர்த்தி திருமகன் வார்த்தை. அதனால இது எப்போ வருதுன்னா, ஸ்ரீ பீஷ்ணாழ்வான் சரணமடையும் போது சுக்ரீவ மகாராஜா மற்றும் பலர் இவன் வந்து எதிரா எதிரி எதிராளி சத்துருக்களிடத்திலிருந்து வருகிறான், ஏதோ ஒரு வஞ்ச எண்ணத்துடன் வருகிறான், இவனை சேர்த்துக் கொள்ளக்கூடாதுன்னு பல வாறாக பேசுகிறார்கள். திருவடி மட்டும் அவனுக்கு சேர்த்துக் கொள்ளணும் என்று அந்த வாதத்தை வைக்கிறார். அதனால அவர்கள் தோஷ தோஷம் பொருந்தியவன், குற்றமுள்ளவன், வஞ்சவன் எல்லாம் தெரிவிக்கிறார். சரி, சுக்ரீவ மகாராஜ் என்று வஞ்சமாவே இருக்கட்டும், அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனால் ஏத்தம் விரதம் என்னை சரணமடைந்தவனை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்று எம்பெருமான் சொல்வதோடு இல்லாமல் அந்த விபீஷணரை கை கொடுத்த போது அங்கீகரித்தான் எம்பெருமான். இத்தனை பேர் வார்த்தையை கேட்டு ஏதோ திருவடி மட்டும்தான் சொன்னார். அந்த சுக்ரீவ மகாராஜை கன்வின்ஸ் பண்றார், கபோதோ பாக்கியானம்லாம் சொல்லி. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு ஏற்றுக்கொண்டவுடன் இக்ஷ்வாகு வம்சமாக கருதுகிறார். ராட்சசோட பலாப ராட்சசருடைய பலாபலங்கள் தெரிவி, அவரோட ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் என்னன்னு கேட்கிறார். அப்ப ராட்சசர்களுடையன்னு சொல்றார், உங்களுடைய உன்னுடைய என்ன சொல்லல. இது பின்னாடியும் தெரியுது. அதாவது மரணாத்ராணி வைராணி என்று அந்த ராவண பயல் மாண்ட போது அந்த ஸ்ரீ விபீஷணாழ்வான் அவனுக்கு கிரியை பண்ண மாட்டேன்னு சொல்லும் போது நீ பண்றியா நான் பண்ணட்டா, உனக்கு பிராத்தானா எனக்கும் பிராத்தான்றார் எம்பெருமான். அந்த அளவுக்கு பீஷ்ணனை அங்கரிக்க அங்கரி அங்கீகரித்தோடதல்லாமல் ஏதத் விரதமுமான்னு சொன்னார். நத்தி கைவிட மாட்டேன் நத்திய ஜெயம்னு சொன்னார். சொன்ன ஸ்ரீ பீஷ்ணாழ்வான் ஏத்துட்டு இல்லாம அவன் கூட வந்து நாலு பேரையும் ஏத்துண்டு பிற்காலத்தை ராவண பயலுக்கு நீ காரியம் பண்றியா நான் பண்ணட்டா, எனக்கும் பிராத்தா தானே என்று இக்ஷ்வாகு வம்சமாவே கருதுறார்னா அதை தான் சொன்ன விரதத்தை தலை கட்டினார்னு பார்க்கணும். அது போலவே கிருஷ்ணாவதாரத்துல ரொம்ப அற்புதமா எடுக்கிறார். ஆறாம் ஆறாயிரம் படியில அர்ஜுனன் பண்ணின பிரதிஜையை கிருஷ்ணன் செய்து தலை கட்டினார் போலேயும் என்று அர்ஜுனன் என்ன பிரதிஜை பண்ணா, ஜெயத்ரதன் தலையை நாளைக்கு ராத்திரிக்குள்ள முடிக்கிறேன்னா நாழிகை கோரிட்டு காத்து நின்ன பாழிலோட படைப்பெறுதவன் தேவைக்கு தன் சிறுவன் ஆழி கொண்டு என் பகலே என்னங்க ஆழி கொண்டு அன் இரவை மறைப்ப பகலே ஆழியாள் என்ன ஆழியை மறைத்தான்னு இவன் பாட்டுக்கு சங்கல்பம் பண்ணிட்டான் பிரதிஜை. கடைசியில கிருஷ்ணன் தான் வந்து சுதர்சன சக்கரத்தாலே அந்த பகலை இரவாக்கி ஆயுதம் சொல்லி ஆயுதம்லாம் எடுத்து அந்த அர்ஜுனனை ரட்சித்தான்னு பார்க்கிறோம். அது மாதிரி திரௌபதியும் அவ ஒரு பிரதிஜை பண்றா, துரியோதனை முடிச்ச அப்புறம் தான் கோழை முடிப்பேன், துச்சாதனோட ரத்தத்தால் தான் என் கோழை சுருட்டி கொள்வேன்னா. அதனால ஸ்ரீ ராமாவதாரத்தையாவது பெருமாள் பிரதிஜை பண்ணார், தன்னுடைய பிரதிஜையை தான் அனுஷ்டித்தார். கிருஷ்ணாவதாரத்துல இவா பண்ண பிரதிஜைக்கெல்லாம் என் பெருமான் தலை கட்டி கொடுத்தான்னு பாக்குறோம். எப்பேற்பட்டவனா இருப்பான். அந்த மாதிரி இங்க இந்த எப்படி பெருமாளும் கிருஷ்ணரும் பிரதிஜையை முடித்து கொடுத்தார்களோ, சொன்ன வார்த்தையை செஞ்சு பண்ணா அனுஷ்டிச்சா, அதே போல இவர்களும் செய்யாதன செய்யணும்னா இங்க அனுஷ்டிக்கிறார்கள். பஞ்சரக்குடி பெண்களும் பண்ண பிரதிஜையை கிருஷ்ணன் செய்து தலைக்கிட்டா போலேயும் பஞ்சலட்சம் குடியில் பெண்களும் வந்து திரண்டு நாம் நீராடவே நம் விதிகள் போம்னு இந்த பஞ்சலட்சம் கோடி பெண்களையும் அழைத்து கூடி இருந்து குளிர அழைக்கிறார்கள்னு பார்க்கிறோம். இந்த ஆறாம் பாசுரத்திலிருந்து பத்தாம் பாசுரம் வரைக்கும். இங்க புள்ளும் சிலம்பினகான்னு பார்க்கும்போது விடிஞ்சமை கலையான்னு கேட்கிறா. அது முதல் அடையாளம் பறவை பட்சிய சொல்லல, இப்பெண்களை போதோടെ உணர்த்துவ போதுவிடி போது விடிய வேண்டாவோ எழுந்திருக்க போது விடிந்தவை அடையாளம் என்ன அவள் கேட்க, தாங்கள் உணர்ந்து வந்த அடையாளமாக போறாதோ என்ன ரொம்ப அற்புதம். நாங்க தான் உணர்ந்து வந்திருக்கோமே என்ன. புள்ளும் சிலம்பினகான்றதுக்கு என்ன அர்த்தம்? பக்ஷியும் பாரு பட்சியும் எழுந்தன இறை தேட, சிலம்பிக் கொண்டு எழுந்தன, அந்த அடையாளம் தெரியலையான்னு தான் அர்த்தம். இதுல நான் அப்போ அதை அது அந்த vyakyanam அடுத்தது தான் வருது. முதலே தெரிவிப்பது நாங்கள் உணர்ந்து வந்திருக்கோம்னா இங்க பட்சி இங்க பாசுரத்துல என்ன இருக்கு? புள்ளும் சிலம்பினகான் தான் இருக்கும். பட்சிகள் காலை எழுந்து இறை தேட சிலம்பின என்று தானே தெரிவிக்கணும். ஆனா இவர் சொன்ன நாங்கள் வந்தோம் என்றா அது என்ன அர்த்தம்னா புல் புல் புட்கள் சிலம்பினன்னு சொல்ல, புல்லும் சிலம்பினா நாங்களும் வந்திருக்கோம், எங்களுக்கு அப்புறம் பறவைகளும் எழுந்தது. இது தாங்கள் வந்ததை ஒரு அடையாளமாக கூறுகிறார்கள். இதுக்கு மேல புள்ளரையன் கோவில் என்று பார்க்கும்போது கிருஷ்ணனையே எல்லாமாக கொண்டார்கள் இந்த ஆய்ப்பாடிய பெண்கள், இல்ல ஆய்ப்பாடியர்களே. அதனால்தான் இந்திரனுக்கு என்ன ஆயர்கள் எடுத்து எழுவர்கள் படைநடை செய்து அந்த இந்திரனுக்கு உணவிடும் போது இந்திரனுக்கு எதுக்கு இந்த கோவர்தகிரிக்கு உணவை இடுங்கோள் என்று மந்திர விதியில் போசனை பெறாது மழை பொழிந்திட ஏழு நாள் பெய்து மாத்தெடுத்தான்னு பாக்குறோம் கண்ணன். அதனால கண்ணன் சொல்றதையே எல்லாமாக கேட்ட இவர்கள் அங்க புள்ளரையன் கோவிலில் அங்க ஒரு கோவில்ல அந்த சங்கநாதம் துவனி கேட்கலையா என்று கேட்கும்போது அப்ப கிருஷ்ணர் கிருஷ்ணர் இருக்கும்போது அங்க ஒரு கோயில் இருக்குமா என்ற ஒரு விசாரம் வருது. அதையும் இங்கு நிவர்த்திப்பிக்கிறார். கிருஷ்ணனுடைய குணங்களிலே ஈடுபட்டிருக்கும் திருவாய்ப்பாடியில் ஒரு திருமுத்தமும் திருவடி தொழுமாய் செல்லுமோ. கிருஷ்ணங்குழிலே ஆழங்கால் பட்டிருக்கா, அங்க போய் வேற ஒரு கோயில் இருக்குமான்னா என்ன பார்க்கும்போது ஸ்ரீராமாயணத்திலிருந்தே எடுக்கிறா. ராமோ ராமோ ராம இது பிரஜாநாம பிரஜாநாபவன் கதா பாலாபி கிரீடமான கிரீடமானாக. அதாவது ராமர் குணங்களையே சொல்லிட்டு இருப்பா. அங்க விளையாடும் பசங்களும் கூட ராமனுடைய சேட்டிதங்களையோ குணங்களையோ வீரத்தையோ சொல்லிதான் வடிவழகையோ சொல்லிதான் பேசுவாளாம். சிறு பிரஜைகளும் சிறு பிரஜைகளும் அகப்பட பெருமாளுடைய குணங்களில் தோற்று சொல்லா நிற்க செய்த திருவயோத்தியில் சகபத்ஞா விசாலாட்சியா நாராயணம் உபாகமத என்று உபாகம என்று பெருமாள் பிராட்டியோட பெரிய பெருமாளை உபாசிக்கப்பட்டது. அப்படியே திருவாய்ப்பாடியிலும் ஒரு திரும திருமத்தம் உண்டு போலே. அதனால அப்பேற்பட்ட சக்கரவர்த்தி திருமகன் அவனை சிறு பிள்ளைகளும் கூட அவனுடைய வடிவழகு என்ன, சேட்டது என்ன, குணம் என்ன, திருவீதியில் விளையாடும் போதே கொண்டாடுவாளாம். பால பாலர்களும் கூட, பெரியவாளும் கேட்கவே வேணாம். அப்ப ராமனைய குணங்களையே தன்னுடைய லீலாரசத்திலும் கொண்டாடும் அந்த பிரஜைகள் இருக்கும் இடத்துல கூட எம்பெருமானும் பிராட்டியும் பெரிய பெருமாளை உபாசித்தார்கள். சகபத்னா விசாலாட்சியா நாராயணம் உபாகமத்னு பார்க்கிறோம்.
இல்ல, அங்க அப்படி இருக்கிற ஸ்ரீராமாவதாரம் இருக்கும்போதே கிருஷ்ணாவதாரத்துல இருக்கக்கூடாதுன்னா என்ன அப்படி ஒரு அந்த ஒரு சமாதானம் தெரிவிக்கிறார். அதுக்கு மேல பேமுலை நஞ்சுண்டு, இந்த முனிவர்களும் யோகிகளும் மெல்லெழுந்து அரி அரின்னு சொல்ற சப்தம் கேட்கலையா? விடிந்த உடனே அவர்கள் சொல்லும் சப்தம் கேட்கலையா அப்படின்னு அந்த எம்பெருமானுக்கு ஒரு பெரிய அப்ஜெக்டிவ் போடுறான் அந்த அரி அரின்னு. பேமினு நஞ்சுண்டு வெள்ளத்தருவில் தேவனந்து வித்தனை கள்ளச்சடம் பேமினு நஞ்சுண்டு என்ன இப்பேற்பட்ட எம்பெருமானை மனதில் வைத்துக் கொண்ட முனிவர்களும் யோகிகளும் ஹரி ஹரின்னு தெரிவிக்கிறாள், அந்த சப்தம் கேட்கலையான்றான். அது பேமுலை நஞ்சுண்டு நீ ஏன் தெரிவிக்கிறார் என்று வியாக்கியான கர்த்தா ரொம்ப சூக்ஷ்மமா தெரிவிக்கிறார். பாசிங் கமெண்ட் தான், ரொம்ப உன்னித்து பார்த்தான் தெரியும். இது சொல்லுகிறது என்னென்னில், இவள் பயப்பட்டு கடுகு எழுந்திருக்காக சர்வேசனை துக்க நிவர் நிவர்த்தக நின்னிருப்பார் அல்லாதாரே பெரியாழ்வார் சம்பந்திகள் அங்குத்துக்கு என்பதோ என்று வயிறு பிடிக்கும். அதாவது இந்த பெண் பிள்ளையானவள் உறங்காது விழி விழியாது உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அதனால இதோ கேள்வி விடிஞ்சதுக்கு அடையாளம் உண்டான்லாம் பெரிய சம்பாதம்லாம் நடந்துட்டு இருக்கு. பேமலை நஞ்சுண்டுன்னு ஏன் சொன்னான்னா, எம்பெருமானுக்கு ஒரு கிருஷ்ணனுக்கு ஒரு ஆபத்தா அப்படின்னு உடனே பதறி அடிச்சுனே இந்த பாலம். ஏன்னா அதுதான் அதை தெரிவிக்கிறார். ரொம்ப இது ரொம்ப அற்புதமான vyakyanam, அங்க இல்ல. இது சொல்லுகிறது என்னென்னில், இவள் பயப்பட்டு கடுக எழுந்திர, ரொம்ப அஞ்சு கிருஷ்ணனுக்கு என்ன வருதோன்னு பயந்து நேர்ந்து பாலாம். கிருஷ்ணனுக்கு ஆபத்துனா இவன் ஏன் பயப்படணும்? அது அடுத்த பங்கியிலே தெரிவிக்கிறார். சர்வேசனை துக்க நிவர்த்திக்கு நிற்பா அல்லாதரே, எம்பெருமான் நம்முடைய துக்கத்தை போக்குவான்னு நினைக்கிறவா இல்லையவா? எம்பெருமானுக்கு துக்கம் வந்தா இவா பயப்படுறவா, அதுக்கு என்ன காரணம் அதையும் சொல்றார். பெரியாழ்வார் சம்பந்திகள். பெரியாழ்வார் பெரியாழ்வார் எப்படிப்பட்டவர்? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு எம்பெருமான் ஆழ்வாரை கடாட்சிப்பதற்காக பெரிய திருவடி மேல வரான். ஐயோ இந்த பிரகிருதியில வந்துட்டாரு, இவருக்கு ஏதாவது ஆயிட போறதோன்னு பல்லாண்டு பல்லாண்டு பாடுற. அவன் தோலை காட்டினான், அந்த தோல் இருக்கிறதே ஆபத்தா போயிட போறதுன்னு மல்லாண்டு தென்தோள் மணிவண்ணான மங்களாசாசனம் பண்றார் பெரியாழ்வார். அப்படிப்பட்ட பெரியாழ்வார் பெண் பிள்ளையாயின்னு ஆரம்பத்திலே பார்த்தான். அப்பேற்பட்ட பெரியாழ்வார் பெண் பிள்ளைகளான இவர்கள் எம்பெருமானுக்கு என் வருதோ என்று வயிறு பிடிக்கும் அவர்களிலே அவள் பய நிவர்த்திக்கு அனுசந்தித்து பயங்கட்ட, அதனால அவனுக்கு ஏதாவது வரப்போறதோன்னு பயப்படக்கூடியவாள். அதனால பேமுல நஞ்சுண்டுன்னு சொன்னா கடுகன்னு அதான் ரொம்ப அற்புதமான பங்கி இது.
இவள் பயப்பட்டு கடுகு எழுந்திருக்கைக்காக பேய்முலை நஞ்சுண்டு என்று தெரிவிக்கிறாள்னு இப்படி ரொம்ப அற்புதமான விஷயங்களை சுவாமி நாயனார் ரொம்ப சூக்ஷ்மமா சட்டுலா வச்சிருக்கார். இந்த செய்யாதன செய்யோம் முன்னாடி சொன்ன விஷயத்தை தலை கட்டுகிறாள்னு முன்னாடி இருக்கு, மூவாயிரம் படியில இருக்கு. ஆனா அது ஸ்ரீராம அவதாரத்திலிருந்தும் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்திற்கும் சில உதாரணங்களை எடுத்து காட்டு காட்டுகிறார். அதே போல இந்த பேய்முலை நஞ்சுண்டு சொன்ன இந்த காரணத்தையும் புள்ளரையன் கோவில் என்ற விஷயத்தையும் நமக்கு தெரிவிக்கும் அந்த சாக்கியமான சைலியே சைலி, அந்த ரசமே ரசம். சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்யை விஷ்ணு சித்தாரிய மனோநந்தனேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.